அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரம்? அந்த நட்சத்திரத்து அதிபதி யார்? அவர் ராசி கட்டத்தில் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்? இது அவசியம் பார்க்கப்பட வேண்டிய ஒன்று என்று பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் செவ்வாயை பார்த்தோம், மேஷம் விருச்சகம். சுக்கிரனை பார்த்தோம், ரிஷபம் துலாம். இன்று மிதுனம் கன்னி. இது புதனின் வீடு. புதன் யார்? பேச்சுக்கு உடையவன். வித்யா காரகன் என்று புதனுக்கு பெயர். பேச்சு, கவிதை, கட்டுரை, கதை இவைகளெல்லாம் இவனுக்கு சொந்தமானது. பேசத் தெரிந்தவன் புதன். இவனுக்கு இரண்டு வீடு, மிதுனம் கன்னி. மிதுனம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி. இது நீங்கள் கவனம் வைக்க வேண்டிய ஒரு கருத்து. இந்த மிதுனம் லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரத்து அதிபதி இருக்கும் இடமாக இருந்தால் ஒரு வக்கீலை போல் பேசுவான். சட்ட திட்டம் நன்றாக இருக்கும் இவன் பேச்சில். புள்ளி விவரங்களை காட்டி அசத்துவான். போட்டி என்று வந்துவிட்டால் சிம்ம குரலோன், அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக பேசுவான். உயிருக்கு உயிரான நண்பர்கள் இருப்பார்கள், கடுமையான விரோதிகள் அவர்களும் இருப்பார்கள். இது புதனினுடைய தன்மை. எது போன்ற பணிக்கு இவர்கள் அருகதையானவர்கள்? நியாயத்தை சொல்லும் இடத்தில், வக்கீலாக, ஆசிரியராக, இது போன்ற இடங்களில், இந்த மாதிரி இடங்களில், பொது ஜன தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகளில், வங்கிகளில், இந்த மாதிரி இடங்களில் இவர்கள் பணியாற்றுவதற்கு அருகதையானவர்கள். அடுத்து கன்னி. இவர்களும் பேச்சில் வல்லவர்கள், ஆனால் அழுத்தம் உறுதி இருக்காது. வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல் பேசுவார்கள்.
உங்கள் குறையை உங்களிடம் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் சொன்னதின் அர்த்தம் அவர்கள் சென்ற பிறகு பிற்பாடு உங்களுக்கு தெரிய வரும். இந்த நாசுக்கு கன்னியை தவிர வேறு யாருக்குமே இருக்காது. வியாபார விஷயங்களில் இவர்கள் மிகவும் கைதேர்ந்தவர்கள். அலுவலகத்தில் நம்பிக்கையான மேனேஜர், செக்ரட்டரி இது போன்ற பணிகளுக்கு மிக மிக அருகதையானவர்கள். இவர்களால் ரகசியம் காப்பாற்றப்படும். அத்துடன் உடனடியான மோதல்கள் தவிர்க்கப்படும். அத்தகைய பணிகளுக்கு இவர்கள் மிக மிக அருகதையானவர்கள். அன்பர்களே, அந்த இடம், அந்த இடத்தினுடைய அதிபதி, அவனுடைய தன்மை. ரிஷபம் பெண், துலாம் ஆண், மேஷம் ஆண், விருச்சகம் பெண், மிதுனம் ஆண், கன்னி பெண். இதற்கு உண்டான குணத்தை இணைத்து பார்க்க வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை இன்று நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இரு உறவுகளை ஒருங்கிணைக்கும் ஒரு பணியில் இன்று உங்களுக்கு வெற்றி. ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி நீங்கள் தொட்டதெல்லாம் நஷ்டம் நஷ்டம், மறுபாதி தொட்டதெல்லாம் லாபம். மிதுன ராசி அன்பர்களே, கொடுத்த காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மற்றும் ஒரு நல்ல ஒரு புது உறவை ஏற்படுத்தி கொள்வீர்கள். கடகராசி அன்பர்களே, வந்துவிட்ட தொல்லைகளை அகற்றுவதிலும் வரவேண்டிய நன்மைகளை விரைவாக வரவழைத்துக் கொள்வதிலும் இன்று உங்களுக்கு வெற்றி. மூல காரணமாக இருப்பது உங்களது புத்தி.
சிம்ம ராசி அன்பர்களே, ஏற்கப்பட வேண்டிய மாற்று கருத்துக்களை ஏற்று அதன் வழி நடந்து செயல் புரிந்து அந்த செயலில் வெற்றி. கன்னிராசி அன்பர்களே, ஆடி கறக்கும் மாட்டை ஆடியும் பாடி கறக்க வேண்டிய மாட்டை பாடியும் இன்று நீங்கள் நல்லபடியாக கறப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது கணிப்பில் ஒரு சிறு பிழை பிழை காரணமாக வீண் அலைச்சல், அனாவசிய செலவு ஏற்படும். கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் வெற்றிகரமாக அமைகிறது. இன்றைய செயல்களால் இன்று கிடைக்கும் ஆதாயத்தை விட நாளை அதிகமாக கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கின்றீர்கள். உங்களது திறமையை காட்டி நல்லபடியாக முடிக்கின்றீர்கள். இதுவரை பாராத உச்சகட்ட லாபத்தை பெறுகின்றீர்கள். மகர ராசி அன்பர்களே, செய்வதா வேண்டாமா, எப்படி செய்வது, இப்படியா அப்படியா என்ற ஒரு குழப்பம், அந்த குழப்பத்தின் காரணமாக வேலையில் ஒரு தொய்வு இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. கும்பராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த பணியை இன்று நிறைவாக செய்து முடிக்கின்றீர்கள். இதன் பலன் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்கள் மீது நல்ல நம்பிக்கையை கொள்வார்கள். மீனராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் வேலை செய்து அந்த வேலையில் மாபெரும் நன்மையை அடைவீர்கள். இன்று நீங்கள் காட்டும் ஒரு புதுமை உங்களுக்கு ஒரு பொலிவினை கொடுக்கும்.
அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.